வணக்கம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக மோடி, அமித்ஷா, RSS ஒரு செயல் இந்தியா முழுவதும் அம்பலமாகி இருக்கிறது. பல்வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொதிநிலைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது அப்படின்னு பாருங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே மிக மிக குறைவானவர்கள் பேசக்கூடிய மொழி சமஸ்கிருதம் இல்லையா? ஆனால் அந்த சமஸ்கிருதத்திற்கு கடந்த 10 வருடங்களில் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? சமஸ்கிருதம் என்கிற மொழியினுடைய வளர்ச்சிக்காக இவர்கள் கடந்த 10 வருடங்களில் ஒதுக்கி இருக்கக்கூடிய மக்கள் வரிப்பணம் எவ்வளவு அப்படின்னா 2533 கோடி ரூபாய். சரி, சமஸ்கிருதத்திற்கு கடந்த 10 வருடத்துல இவ்வளவு தொகையை நீ செலவு பண்ணியிருக்கிற. அப்படி என்றால் சமஸ்கிருதத்திற்கு முன்னரே செம்மொழி அந்தஸ்தை பெற்ற எங்களுடைய தமிழ் மொழிக்கு கடந்த 10 வருடங்களில் நீ எவ்வளவு ஒதுக்கி இருக்கிற அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் தென்னிந்திய மொழிகளுக்கு ஒட்டுமொத்தமாக கடந்த 10 வருடங்களில் மோடியும் அமித்ஷாவும் RSSும் சேர்ந்து ஒதுக்கி இருப்பது என்பது வெறுமனே 140 கோடி ரூபாய். நீங்க பாருங்க, குறைவான நபர்கள் பேசக்கூடிய ஒரு மொழியான சமஸ்கிருதம், தமிழுக்கு பிறகு செம்மொழி அந்தஸ்து கிடைத்த ஒரு மொழி, அந்த மொழிக்கு கடந்த 10 வருடங்களில் 2533 கோடி ரூபாயை மோடி எடுத்து கொடுத்து விட்டு தமிழ் உட்பட தென்னிந்திய மொழிகளுக்கு 140 கோடி ரூபாய் தான் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு செய்தியை நான் கூடுதலாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது தமிழை விட சமஸ்கிருதத்திற்கு ஏறத்தாழ 22 மடங்கு அதிகமான மக்கள் வரிப்பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. 120 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்திய நாட்டில் ஏறத்தாழ 25 கோடி பேர் பேசக்கூடிய தென்னிந்திய மொழிகளுக்கு இவர்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகையை பார்ப்பதன் மூலமாக மீண்டும் சொல்கிறேன், இவர்கள் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம் என்கிற திட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட மிகப்பெரிய ஆதாரம் தேவையில்லை என்பதுதான் உண்மை. இப்போ தமிழ்நாட்டில் மோடி தமிழில் பேசுகிறார், போகிற இடத்துல பூரா திருக்குறள் பேசுகிறாரு, போகிற இடத்துல பூரா தமிழ் இலக்கணங்கள் பற்றி பேசுகிறாரு, அதை பேசுகிறாரு, இதை பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? நமக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நாம் மறந்துட மாட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் மறந்துட மாட்டோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் இதை மறக்க மாட்டார்கள். காசியில் தமிழ்ச்சங்கம் என்கிற பெயரில் RSS காரன் நடத்தக்கூடிய நிகழ்வில் கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர், நாங்கள் சொல்றதை கேளு, கேட்டால் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு கல்விக்கான நிதியை கொடுப்போம்னு சொன்னதை நம்ம மறந்து போகலை. எல்லா விதத்திலும் தமிழ் மொழியை சிதைப்பது, தமிழ்நாட்டு மாணவர்களை இல்லாமல் ஆக்குவது, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக சிதைப்பது. இதுல வேற இங்க பாருங்களேன், தமிழ் மொழிக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் என்ன, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய RSS காரன் சொல்றான், தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்களுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள் கையில் கொட்டை, கழுத்தில் கொட்டை, கையில் பட்டை, எப்படி இதை மாதிரிலாம் போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறான். இதே இவனுங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் நீட் எழுத போனது எல்லாத்தையும் அறுத்து தலையில் அறுத்து தூக்கி எறிஞ்ச காட்சியை நம்ம பார்த்தோம். எல்லாவற்றையும் தாலி வரையிலும் ஒரு மூக்குத்தி கூட போட முடியாது, மெட்டி போட முடியாது, எல்லாத்தையும் கழட்டி வைத்து விட்டு நீட் தேர்வு எழுத சொன்ன அவலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரன் தமிழ்நாட்டு பிள்ளைகள்கிட்ட சொல்கிறான், ஸ்கூலுக்கு போகும்போது கழுத்தில் கொட்டை போடுங்க, அதே மாதிரி கையில் வந்து ஏதாவது கட்டிங்க, நெத்தியில் பட்டை போடுங்கன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கிறான். பள்ளிக்கூடம் என்பது என்ன? ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடங்கிறது என்ன நமக்கு தெரியும். இன்னைக்கு குஜராத்திலிருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இந்தியாவிலேயே ஆரம்ப பள்ளிக்கூடங்களில் அதிகமாக பிள்ளைகள் போய் சேரக்கூடிய மாநிலம் கேரளம், தமிழ்நாடு. குறைவான மாணவர்கள் சேரக்கூடிய இடம் குஜராத். மறக்க முடியுமா? இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். 12வது வகுப்பை தாண்டி உயர் படிப்புகளுக்கு செல்லக்கூடிய அதிகமான மாணவ செல்வங்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, கேரளம். இந்தியாவிலே மிக குறைவான பிள்ளைகள் உயர் படிப்புக்கு செல்லக்கூடிய மாநிலம் மோடியினுடைய குஜராத். அதிலே பெண்கள் வந்து 26% தான் உயர் படிப்புகளுக்கு செல்கிறார்கள். படிப்பினாலே மோடி அமித்ஷாவிற்கு அலர்ஜி. படித்தா மோடியோட நிலைமை என்னாகும்? ஆர்எஸ்எஸ்னுடைய நிலைமை என்னாகும்? சரியா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நீங்க பாருங்க, 2 தினங்களுக்கு முன்பு ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் தமிழ்நாட்டில் வந்து ஒரு செய்தியை சொல்றான். என்ன சொல்றான்? இந்துக்கள் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு. நான் சவால் விட்டு கேட்கிற மோகன் பாகவத்தை பார்த்து, ஏன் மோடி அமித்ஷாவுக்கிட்டே சவால் விட்டு சொல்றேன், இந்து மதத்திற்குள் நிலவி வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை இல்லாமலாக்குவது. பிறக்கும் போதே இல்லை ஏற்றத்தாழ்வுகளோடு பிறக்கிறான் இல்லையா? அதனால தான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், நான் பிறந்தது இந்துவாக இருக்கலாம், ஆனால் சாகும்போது ஒருபோது இந்துவா சாக மாட்டேன் அப்படின்னு சொன்னது ஞாபகம் இருக்கா? இப்போ நான் மோடிட்டேன், அமித்ஷாவிட்டையும் மோகன் பாகவத்துக்கு கேட்குறேன், இந்தியாவில் தமிழ்நாட்டில் இந்து மதங்களுக்குள் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மக்களிடையே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்கு நீ ஏதாவது ஒரு சின்ன ஒரு துரும்பை அசைச்சு பார்த்துருக்கியா? ஒரு சின்ன வேலையாவது நீ செஞ்சிருக்கியா? ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சிருக்கியா? எதையாவது ஒன்று சொல்லு. அன்னைக்கு கூட அந்த வீடியோ போடுறதே நிப்பாட்டிடலாம். நீ எதையும் பண்ண மாட்ட. இந்த சாதிய கட்டுமானம் அப்படியே பாதுகாக்கப்படணும். அந்த கட்டுமானம் இருக்கிற வரைக்கும் தான் ஆர்எஸ்எஸ்க்கு உயிர் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். நீ இங்க வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன மாநிலத்தில் வந்து வகுப்பெடுத்துட்டு இருக்கியா நீ? திரும்பவும் சொல்றேன், உன்னுடைய வகுப்பெடுத்தல் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் பாஜகவை இல்லாமலாக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனாலதான் ஒரு ஊடகவியலாளர் சொன்னார், அமித்ஷா ஒரு 10 வாட்டி வந்துருச்சுன்னா ஒவ்வொரு முறை வரும்போதும் 10 லட்சம் வாக்குகள் பாஜகவிற்கு குறையும் என்று. மோகன் பாகவதும் அடிக்கடி வந்துட்டீங்க அப்படின்னா பாஜகவுக்கு டெபாசிட் இல்லாமல் ஒத்த ஓட்டு பாஜக என்பதையும் தாண்டி வாக்குகளே வாங்காத பாஜக என்கிற பெயர் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இடும். தமிழ்நாடு பல பல முனைகளில் தாக்கப்படுகிறது. மொழியின் மீது தாக்குதல், மக்களின் மீது தாக்குதல், தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களின் மீது தாக்குதல், இப்படி பல முனை தாக்குதல்களை RSS மேற்கொண்டு வருகிறது. ஆனால் எல்லாவற்றையும் முறியடித்து RSSஐ பாஜகவை வீழ்த்தி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. மீண்டும் கேட்கிறேன், எங்களுடைய செம்மொழியான தமிழ் மொழிக்கு நீ கடந்த 10 வருடங்களில் ஏறத்தாழ என்ன ஒரு 20-30 கோடி ரூபாய் நீ ஒதுக்கி இருக்கிற. மொத்தம் மொழிகளுக்காக ஒதுக்கக்கூடிய 2% கூட கிடையாது. இதை ஒதுக்கிட்டு நீ தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசிட்டு இருக்கிற நீ, வாக்குகள் நிச்சயமாக பாஜகவை திணறடிக்கும். தமிழ்நாட்டில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்திக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கு மக்கள் மிகப்பெரிய கோபத்தோடு இருக்கிறார்கள் பாஜகவிடம். ஏன்னா அவர்கள் செய்து கொண்டிருப்பது அந்த அளவிற்கு மோசமான செயல்கள். ஒரு பக்கம் முருகன் மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறது, மறுபக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதே மாதிரியான வேலைகளை செய்கிறது. ஏன்னா நமக்கு நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இவனுங்களுடைய தலைவனுங்களுடைய ஒருத்தனுடைய ஒரு புகைப்படத்தை காட்டினா கூட ஒரு ரூபாயை வாக்களிக்க மாட்டான் இல்லையா? எம்ஜிஆர் படத்தை போட்டு வாக்கு கேட்பது இல்லையா? ஜெயலலிதா படத்தை போட்டு வாக்கு கேட்பது இல்லையா? அதே மாதிரி திராவிட தலைவர்களுடைய புகைப்படங்களை காட்டி மக்களிடம் வாக்கு கேட்கக்கூடிய அவல நிலைக்கு பாஜக இருக்கு. மோடியினுடைய புகைப்படத்தை தமிழ்நாட்டில் காட்டலாம் என்ன ஆகும்? யாராவது வாக்களிப்பார்களா? அமித்ஷா வாக்களிப்பார்களா? அப்படி ஒரு தலைவனே இல்லையே. தமிழ்நாடு ஓரளவுக்காவது பாஜகவினுடைய தலைவர்கள் இவர்களுக்குன்னு வாக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்களா? கிடையாது. இதுதான் பாஜகவினுடைய நிலைமை. அதனால இவர்கள் முருகனுடைய படங்களோடு வருவார்கள், எப்படி வட இந்தியாவில் ராமருடைய படங்கள் வருவது மாதிரி. ஆனால் அதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.